அப்போது நமக்கு நமக்கு ஏற்பட்ட பாதிப்புடைய அளவை பொறுத்து நம்மளை கான்ஷியஸில் வைக்கிறதும் அன்கான்ஷியஸ்க்கு கொண்டு போகிறதும் உடம்பு டிசைட் பண்ணும். காயங்களுடைய தீவிரம் ஓரளவுக்கு இருந்தால், சாதாரணமாக இருந்தால் நம்மளால் எந்திரிச்சு நடக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் தீவிரமாக இருந்தால் நம்மளால் எந்திரிச்சு நடக்க முடியாது, பட் நம்ம முழிச்சுட்டு தான் இருப்போம், வலி இருக்கும், வலியில் வலி வேதனை இருக்கும். ஆனால் தாங்க கூ முடியாத அளவுக்கு பாதிப்பு, கா ப விபத்து ஏற்பட்ட இடம் வந்து கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, தலையிலையோ இல்லை வேறு எங்கேனாலும் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதிகப்படியான உடம்புல இருக்கிற செல்ஸ் வெளியேறி இருக்குது, அதாவது ரத்தம் வழியாக வெளியேறி இருக்குது அப்படின்னா அப்போ என்ன பண்ணும்? அப்போ உடம்பு இப்போ இந்த இடத்துல என்ன செய்யும்? இந்த இவங்களால இந்த வலியை, இந்த பாதிப்படைஞ்ச வலியை வந்து தாங்கக்கூடிய நிலை கிடையாது. ஒன்று ஃபஸ்ட்டு அதை டிசைட் பண்ணும். வலி தாங்க முடியாது, முழு கண்ணு முழிச்சிட்டு இருந்து கான்ஷியஸில் இருந்தாங்கன்னா இவங்களால தாங்க தாங்க முடியாது வலி. ரெண்டாவது என்ன பண்ணுன்னா, உடம்புக்கு இப்போ அதிகப்படியான காயம் பட்டிருக்கு, அதிகப்படியான ரத்தம் வெளியேறி இருக்குது. அப்போ இவங்களுடைய ஆற்றல் அந்த சரி செய்கிற ப்ராசஸ், அதாவது ஃபஸ்ட் எய்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஃபஸ்ட் எய்ட் கொடுத்து ஓரளவுக்கு மே மேஜரானதை வந்து மைனர் ஆக்கணும் இல்லையா. மேஜர்லேயே வந்து பத்து இருபது நாள் வைக்க முடியாதுல்ல, மைனர் கொண்டு போகணும். அதாவது ஓரளவுக்கு அந்த உடல் உறுப்புகள் இயங்குற அளவுக்கான ஒரு நார்மலான ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு தான் மற்ற எல்லா விஷயத்தையும் அது பார்க்கும். எலும்பு முறிவோ இல்லை ஸ்டிச் உடம்பு அதை அது உடம்புக்கு உடம்பே ஸ்டிச் பண்ணிக்கும், தோல் கிழிஞ்சதோ இல்லை மண்டையில் ப கடுமையான பாய காயங்கள், இது எல்லாத்தையும் அப்புறம் அப்புறம் படிப்படியாக சரிப்படும். அதுக்கு முன்னாடி எந்தெந்த ப இடங்கள் பா பாதிப்படைஞ்சிருக்கோ அதோட இயக்கம் குறைஞ்சிருக்கும் இல்லையா, கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கோம், அதை மீண்டும் இயங்க வைக்கணும். ஸோ அந்த இடத்துக்கு அதிகப்படியான ஆற்றல் அங்கே தேவைப்படுது. அப்போது அதிகப்படியான ஆற்றல் அங்கே தேவைப்படும் பொழுது அவங்க முழிச்சிட்டு இருந்தா, அதாவது பார்க்குறதோ கேட்குறதோ, நம்ம கான்ஷியஸ்லன்னு இருந்தால் கண்டிப்பாக வந்து குறைஞ்சபட்சம் காதாவது இயங்கும் இல்லையா, காது கண்டிப்பாக இயங்கும். மூச்சு சுவாசம்ன்றது கம்பல்சரி, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம இந்த பிரபஞ்சத்தை உயிர் வாழ வரைக்கும் சுவாசத்தை நிறுத்த முடியாது. சுவாசம் நின்றுச்சுன்னா நம்ம இறந்துருவோம், சரிங்களா. ஆனால் பார்க்குறது கேட்குறது அப்படிங்கிறது நம்ம வந்து அது வந்து அனிச்சையான செயல் கிடையாது. நம்ம தூங்கிட்டோம்னா நம்மளால் பார்க்காம இருக்கலாம் இல்லையா, காது கேட்காமையும் இருக்கலாம். ஆனால் இது ரெண்டுமே நம்மளால் இயக்கப்படுற ஒரு விஷயம் இல்லையா, அன்னிச்சையான செயல் தான் இந்த சுவாசம். ஸோ இந்த இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு பர்சன்ட் வந்து இந்த சுவாசத்துக்கும் உள்ளுறுப்புகளுடைய இயக்கத்துக்கும், உள்ளுறுப்புகளில் சிலது இயங்கிட்டு தானே இருக்கணும், இதயம் துடிச்சிட்டு தானே இருக்கணும். ஸோ ஒன்று ஒரு பர்சன்ட் எனர்ஜி இந்த சுவாசத்துக்கும் உள்ளுறுப்பில் உள்ளுறுப்புகளுடைய இயக்கத்துக்கும் வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற தொண்ணூத்தொம்போது சதவீதம் ஆற்றலை வந்து அந்த டேமேஜ் ஆன பார்ட்டை, மேஜராக டேமேஜ் ஆன இடத்த சரிப்படுத்துறதுக்காக பயன்படுத்தும். அந்த பயன்படுத்தும் பொழுது அந்த அன்கான்ஷியஸ்க்கு கொண்டு போகும். இதுதான் வந்து அன்கான்ஷியஸ் ஸ்டேஜ் அப்படின்றது தான். மற்றபடி அன்கான்ஷியஸை யாரும் செத்து போயிட மாட்டாங்க, ஒன்றுமே ஆகாது. ஸோ அன்கான்ஷியஸில் கொண்டு போயிட்டு எவ்வளோ ரத்தம் டேமேஜ் ஆகி போயிருக்கோ, அப்போ அந்த உயிர் சக்தி வாழணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ரத்தம் இருக்கணும் இல்லையா. அப்போ அந்த ரத்தத்தை இமீடியட்டாக உடல் உருவாக்கிக்கும். அந்த உயிர் சக்தி வாழுற அளவுக்கான ரத்தத்தை இமீடியட்டாக ஒரு சில மணி நேரங்களில் உருவாக்கும். இதை எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆக்சிடென்ட் ஆகுது, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆ ஆக்சிடென்ட் ஆன அடுத்த நிமிஷமே யாருக்காவது சிகிச்சை கொடுத்துருக்காங்களா?
கிடையவே கிடையாது. ஆக்சிடெண்ட் ஆகி அது மக்கள்லாம் உட ஒன்று கூடி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் மற்றவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் வந்து அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி அவன் சீக்கிரம் வருவான், சில நேரங்களில் லேட்டாக வருவான், அதுக்கு ஒரு சில மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் அவங்கள எத்தனையோ வழியிலேருந்து க க்ராஸ் பண்ணி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். நடுவில் எவ்வளவோ க்ராஸ் பண்ணி போகிறதுக்கு இருக்குது. அங்கே போனால் ஃபார்மாலிட்டிஸ் நிறைய இருக்குது. அங்கே சர்டிஃபிகேட் அதெல்லாம் காட்டணும். சில நேரங்களில் அவங்களே சொல்லுவாங்க, அவசரமாக நம்ம தூக்கிட்டு போயிட்டோம் எங்கள் ஆட்டோவில் வச்சு கூட அங்கே அவன் சேர்த்துக்க மாட்டாங்க ஹாஸ்பிட்டல்ஸில். என்ன சொல்லுவாங்கன்னா, போய் போலீஸ்கிட்டேருந்து வாங்கிட்டு வாங்க. ஒரு டாக்டராக இருந்தால் அட்லீஸ்ட் ஃபஸ்ட் எய்டாவது கொடுத்து அனுப்பணுமா இல்லையா? ஃபஸ்ட் எய்ட் கொடுத்து ஓகே இந்த ஃபஸ்ட் எய்ட் கொடுத்துருக்கேன், அவருக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை, நீங்கள் வந்து போலீஸ் கிட்டேருந்து கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் சிகிச்சை பார்க்கணும் இது வரைக்கும் எந்த டாக்டராக சொல்லியிருக்காங்களா? ஏன் சொல்லலை அப்படின்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் எமர்ஜென்சி அப்படிங்கிறது இந்த உடலுக்கு கிடையாது. எப்படிப்பட்ட பாதிப்பாக இருந்தாலும் உடல் வந்து ஓரளவுக்கு அதை சரிப்படுத்திக்கிறதுக்கான ப்ராசஸில் இருக்கும். இறந்து போகிறாங்க அப்படிங்கிறது என்னென்னா அது ஃபஸ்ட் எய்ட் கொடுக்கறதுனாலலாம் கிடையாது. அந்த உடம்புல உயிர் சக்தியோட அதாவது பாதிப்புடைய கடுமை தீவிரம் வந்து மிக மிக மோசமான நிலையில் வந்ததுக்கப்புறம் அடிப்படையான உயிர் சக்தியே அங்கே காலி பண்ணிடுச்சு. அந்த விப அந்த விபத்து வந்து வா உயிர் சக்தி த தங்குற இடத்தையே காலி பண்ணிடுச்சு. வாழவே முடியாத உயிர் சக்தி இருக்க வேண்டிய இடம் இருக்கு இல்லையா? உயிர் சக்தி இருக்கிறதுக்கு பலமாக இருக்க வேண்டியது சிறுநீரக பகுதி, நீர் மூலகம் தான் வந்து உயிர் சக்தியுடைய பலத்தை கா இது பண்ணுற ஒரு எல்லா உறுப்புகளுக்குமே உயிர் சக்தியை கொடுக்குற ஒரு உறுப்பாக வந்து சிறுநீரகம் இருக்குது. அப்போது உயிர் சக்தியை டேமே எல்லா உறுப்புடைய உயிர் சக்தி டேமேஜ் பண்ணுற அளவுக்கு அங்கே விபத்து நடந்திருக்கு அப்படின்னா அது ஃபஸ்ட் எய்டில் என்ன பண்ணாலும் இறந்துருவாங்க. அதை தான் சிகிச்சை பலனின்றி இறந்துட்டாங்கன்றாங்க. சிகிச்சை கொடுத்ததுக்கு அப்புறமும் இறக்குறாங்கன்னா உயிர் சக்தி அந்த உடலில் வாழ முடியாது, தங்க முடியலன்னு தான் அர்த்தம். சரிங்களா? ஸோ இப்போ இப்போ டாக்டர்ஸ்க்கு என்ன தெரியும்னா நல்லாவே தெரியும், அவங்க அந்த உடம்பு வந்து அங்கே சரிப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஒன்றும் எமர்ஜென்சியில் அவங்ககிட்ட எந்த பதட்டமும் இருக்காது. நீங்கள் போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்னு ஸ்டெபனாக நிற்பாங்க. உண்மையிலேயே நமக்கு தான் பதட்டமாக இருக்கும். அப்போ இப் இப்போ டாக்டர்ஸ் கிட்ட பதட்டம் இல்லை அப்படின்னா அங்கே எதுக்கு ஐசியூ, எதுக்கு எமர்ஜென்சி வார்டு, எதுக்கு ஆம்புலன்ஸோடைய அலறல்? டாக்டர்ஸ் கூலாக இருக்காங்க, சிகிச்சை கொடுக்க போகிறவங்க டாக்டர்ஸ், அப்போ அவங்களே கூலாக தான் இருக்காங்க. அவங்கக்கிட்ட எந்த பதட்டமும் இல்லை அப்படின்னா எப்போ பதட்டமாக காட்டுவாங்க தெரியுங்களா? ஆக்ஷன். அது ஐசியூக்குள்ளே போனதுக்கு அப்புறம் தான் அவங்க அப்படியே பதட்டமாக இருக்கிற மாதிரியான ஒரு கிரியேஷனை உண்டு பண்ணுவாங்க. அந்த அந்த உள்ளே வர வரைக்கும் அந்த பதட்டம்ன்றது அங்கே இருக்கவே இருக்காது. சர்டிஃபிகேட் டாக்டர்ஸ் கிட்டேருந்து போலீஸ் கிட்டேருந்து சர்டிஃபிகேட்ஸ் வரதாக இருக்கட்டும், இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தால் பில்லு கட்டி முடிக்கிற வரைக்கும் இதுக்கெல்லாம் வந்து ஒரு அமௌண்ட் ஃபஸ்ட்டு பிகினிங் அமௌண்ட்டு ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட் கட்டுற வரைக்கும் டாக்டர்ஸ் கிட்டே எந்த பதட்டமும் இருக்காது. ஒன்ஸ் உள்ளே கூட்டி போயிட்டீங்கன்னா வெளியில் இருக்கிறவங்கள பதட்டம் பண்ணுறது தான் அவங்களுடைய வேலை. இதுதான் நடக்குது. ஸோ இப்படி இப்படி இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? உடல் தன்னைத்தானே சரிப்படுத்திக்குது. அப்புறம் அங்கே போய் நம்ம சர்டிஃபிகேட் வாங்குறதோ இல்லை எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சு ஒருத்தருக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே எல்லாமே சரியாக நடந்துடும். ஒரு சிலருக்கு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் எல்லா விதமான ப்ராசஸ் நடந்து வரும். அப்போ அது வரைக்கும் அவர் இருந்துட்டு தானே இருக்கார், சிகிச்சை இல்லாமல். அந்த சிகிச்சை இல்லாமல் தான் இருக்கார். டாக்டர்ஸ் அதுக்கப்புறம் தான் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள எப்படி பிழைச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ நேரம் ரத்தம் இல்லாமல் தானே இருந்தது, உடலால் சஸ்டெயின் பண்ண முடியுது இல்லை, எப்படி முடியுது?
அப்படி அப்படி இவங்க சொல்கிற எமர்ஜென்சி கேஸாக இருந்தால் ஆக்சிடென்ட் ஆன உடனே இறந்துருக்கணும், இல்லை உடனேவாவது ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கணும். இப்போ உடனே ட்ரீட்மெண்ட் கொடுக்காமையா கொடுக்கலன்ற பட்சத்தில் அதுக்கான ரீசன்லையாவது இறந்துருக்கணும். அப்படிலாம் எதுவும் இல்லை. அப்போ இது என்ன நடக்குது அப்படின்னா, உடல் தன்னைத்தானே சரிப்படுத்திக்கிற ப்ராசஸை அந்த அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டில் செய்ய செய்யுது. இதுதான் நடக்குது.